அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பஅத். உதுஹியா கொடுக்குறவங்க உதுஹியா கொடுக்குற வரைக்கும் முடி நகங்கள் எடுக்க வேண்டாம் என்பதாக ஒரு செய்தி. இதற்காண்டிய ஹதீஸ் என்ன என்பதாக ஒன்று. இரண்டாவது, இந்த சட்டம் வீட்டினுடைய தலைவருக்கு மட்டுமா அல்லது யாராருக்கெல்லாம் கொடுக்குறோமோ அத்தனை பேரும் பின்பற்ற வேண்டுமா என்பதாக இரண்டாவது. மூன்றாவது, இதனை மீறினால் என்ன என்பதாக. முதல்ல சொன்னதுக்காண்டி ஹதீஸ் நம்ம சஹீஹ் முஸ்லீமில் பார்க்குறோம். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தான் அறிவிப்பாங்க, துல்ஹஜ்ஜினுடைய பிறை பிறந்து விட்டால் மாதம் தொடங்கி உங்களில் ஒருத்தர் உலுஹியா கொடுக்க வேண்டும் என்ற உறுதியும் செய்துவிட்டால் அவர் ஃபலா யமஸ்ஸ மின் ஷஅரிஹி வ பஷரிஹி ஷைஅன், தன்னுடைய உடம்பில் உள்ள எந்த ஒரு பாகத்திலிருந்தும் முடியையும் நீக்கம் செய்வது கூடாது உலுஹியா கொடுக்கிற வரைக்கும் என்பதாக. அதே ஹதீஸில் மேலே வாசித்த வார்த்தை ஓ பஷரிஹி, பஷர் என்ற வார்த்தையும் இருக்கின்றது. தொலி, அதாவது பித்த வெடிப்பு அல்லது உதட்டினருடைய அந்த தொலிகளை பிச்சு பிச்சு கடித்து துப்பக்கூடிய சில பேருக்கு பழக்கம் உண்டாகும். இந்த மாதிரி காரியங்கள்லாம் எதுவும் செய்வது கூடாது என்பதாக இந்த ஹதீஸ் சொல்லித் தருகின்றது. இப்போ சொல்கிற சட்டம் சாதாரண ஆட்களுக்கு தான். சிகிச்சைக்காக வேண்டியிருந்தால் அது அனுமதி உண்டு. உதாரணமாக ஒரு புண்ணுக்கு மருந்து போடணும் அல்லது நகம் பேர்ந்திருக்குது, இதெல்லாம் பிக்கிறதுக்காண்டி உள்ள அனுமதி உண்டு, அது வேறு சட்டம். எனவே மேலே சொன்ன அந்த ஹதீஸ் தான் ஆதாரமாக இருக்கின்றது, இதனை பேண வேண்டும் என்பதற்காக வேண்டி. அடுத்த கேள்வி, இது வீட்டினுடைய தலைவர் மட்டும் பேணினால் போதுமா எல்லாருமா என்று கேட்டால், எல்லாரும், அதாவது யாராருக்கெல்லாம் கொடுக்கின்றோமோ அவர்கள் எல்லாருமே பேணிக்கொள்வது தான் சரியானது என்பதாக சில உலமாக்களுடைய அபிப்பிராயம். உதாரணமாட்டு ஒரு மாடில் நம்ம பங்கு சேர்ற 4 பேர் அப்படின்னா 4 பேர் இதனை பின்பற்ற வேண்டும், மிச்சம் உள்ள 5வது ஆட்கள்லாம் தேவையில்லை. ஆடாக இருந்தால் ஷாஃபி மதாபின் பிரகாரம் நன்மையில் எல்லாருக்குமே வந்து நன்மை கிடைக்கும், குடும்பத்தாருக்கு பங்கு சேர முடியாது, ஆனால் நன்மை எல்லாருக்கும் கிடைக்கும் என்பதன் காரணமாக வீட்டில் உள்ள எல்லோருமே அந்த சட்டத்தை பேணிக்கொள்ள வேண்டும் என்பது முதல் அபிப்பிராயம். இரண்டாவது, ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, ஃபயகூனு தஹரீமு அலா ரப்பில் பைத்தி, வீட்டினுடைய பொறுப்பாளர் அதிகாரம் யாரிடத்தில் இருக்கின்றதோ ஒரு முடிவு எடுப்பதற்காண்டி அவர் இதனை பின்பற்ற வேண்டும், மற்றவங்கெல்லாம் தேவையில்லை என்பதாக சொல்லுவாங்க. ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, அல்லதி இஷ்தரல் உதுஹியத்த மிம்மாலிஹி, இந்த உதுஹியா வாங்குறதுக்கு யாருடைய பொருளால் இதனை வாங்கப்பட்டிருக்கின்றதோ அவர் தான் அதனை பின்பற்றணும், மற்றவங்கெல்லாம் தேவையில்லை என்பதாக சொல்லுவாங்க. ஆக 3 அபிப்பிராயம். மூணில் முதல்ல சொன்னது தான் பேணுதலுங்கிறது நமக்கு விளங்குறோம். எனவே அதனை நாம் பின்பற்றி யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறோமோ அத்தனை பேரும் இதனை பின்பற்றி நடப்பதுவே சிறந்தது என்பதாக. நான்காவதாக மக்கள் ஒரு அபிப்பிராயத்தை கொண்டு வருவாங்க, எங்கள் வீட்டில் என் மனைவி தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாக்கா ஒரு வீடு நிலம் வாங்கணும், பிள்ளைங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை முடிவெடுக்கிறதெல்லாம் இவர் தான். இந்த துல்ஹஜ்ஜினுடைய இந்த 10 நாட்கள் வந்தால் மட்டும் மனைவி தலையில் போட்டு விட்டுருவார். எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த முடிக்காண்டி, முடிக்கு வேறொரு வார்த்தையை சொன்னால் கொச்சையாக போயிடும். இந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான் கையை விட்டு தப்பிக்குவாங்க, ஒளிஞ்சு ஓடுவாங்க, தப்பிச்சு ஓடுவாங்க. இதெல்லாம் ஒரு மோசமான ஒரு செயல். ஒரு 10 நாளைக்கு கூட நம்மளால் வந்துட்டு பிடிச்சி நிற்க முடியல நம்மளால் அப்படின்னா இந்த நம்மளுடைய ஈமானை பற்றி என்ன சொல்கிறது? எனவே பேணுதலுங்கிற அடிப்படையில் எல்லாருமே இதனை பின்பற்றி நடப்பது தான் சிறந்தது. இந்த சட்டத்தை மீறிவிட்டால் என்பதாக மூன்றாவது கேள்வி என்ன கேட்டால், ஒரு சுன்னத்தை நம்ம மீறிடுறோம், நபி வந்து சொன்ன ஒரு சொல்ல, ஒரு நபியினுடைய ஒரு ஹதீஸை நம்ம வந்துட்டு மதிக்காமல் மீறிட்டோம் என்ற ஒரு பாவம், இதற்காண்டி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறதான். வேறு ஒன்றுமில்லை, உலுஹியா கூடிக்கணும், அது எந்த விதமான தப்பும் கிடையாது. அது நம்ம உலுஹியா கொடுக்கறது கொடுக்கலாம். அல்லாஹு ஆலம்.